எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சாரதாம்மா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சுப்பிரமணி சுப்பிரமணி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்துமதியை நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்க, நான் அவளுக்கு இந்துமதின்னு பேர் வச்சேன், அவளை நல்ல விதமாக பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லிடுறாங்க. அவளோட தங்கச்சி சுடரு இப்போ எழில் வீட்டில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இருப்பினும் வந்து அவங்களுக்கு ஒரு வகையான சந்தேகம் வந்து ஏற்படுது. உண்மையிலே சுடர் வந்து என்னோட சொந்த தங்கச்சியா, சுப்பிரமணி தான் என்னோட அப்பாவா? இதைத்தான் சாரதாம்மா அன்னைக்கு சொல்கிறதுக்காக என்ன கூப்பிட்டாங்களா? இதை என்னால் நம்ப முடியலையே. இவங்க சொன்னாங்க, இது எல்லாம் காது கொடுத்து கேட்டோம், எனக்கு ஏன் இப்படியெல்லாம் தோணுது? எனக்கு இத்தனை நாளாக வந்து சுப்பிரமணியை பார்க்குறப்ப ஏதோ உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீலிங் வந்து ஏற்பட்டுச்சு. அன்பானவர், பாசமானவர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இல்லை தெரியுது, என்னோடய அப்பாவாக இருக்கிறதுனால தான் ஒரு அரவணைப்பாக வந்து இருந்தாப்புல அப்படின்னு சொல்லி வேதனையோட யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்களை நான் சந்திக்கிறதுக்காக வரப்போ தான் இப்படியெல்லாம் நடந்துச்சா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி அப்பன்னு பார்த்து சுடர் ரூம்குள்ளே வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து எனக்குன்னு சொந்தம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி மகிழ்ச்சியோட போகிறாங்க. நான் இத்தனை நாளாக எனக்குன்னு யாரும் இல்லை, எனக்குன்னு இருந்த சொந்தம்னா அது என் பசங்க, என் ஹஸ்பண்ட் எழில், என்னோடய மாமியார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்குன்னு அழகான ஒரு தங்கச்சி, அது மட்டும் இல்லாமல் அன்பானவன் பாசமான ஒரு அப்பா இருக்காங்க. அவங்க என்னை பற்றியே தான் இத்தனை நாளும் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னை கண்டுபிடிக்கணும்னு எனக்கு இப்போ தானே தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. ஏன் பசங்களை பார்த்துக்கிறதுக்கு தான் நீ வந்தியா சுடர்? அப்போனா உனக்கும் எனக்கும் முன்னாடியே ஒரு பாண்டிங் வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஏன் மேலே பாசத்துக்கும் நான் உன் மேலே காட்டின அக்கறைக்கும் பின்னாடி இதெல்லாம் காரணமாக இருக்குன்னு எனக்கு இப்போ தானே தெரியுது. என் பசங்களை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி சுடர் வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த நொடியை வந்து தீபா பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மனசில் வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது, இதை நம்ம இன்னொரு வாட்டி கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கணும், எப்படா இதெல்லாம் செய்கிறது ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி இந்துமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பேய் மேடம் பேய் மேடம் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களான்னு தீபா வந்து கேட்குறாங்க. என்னது காலையிலேருந்து ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தீபா நான் இங்கே தான் இருக்கேங்கிற மாதிரி சோகமாக அஸ்கி வாய்ஸில் பேசுகிறாங்க. என்ன மேடம் எப்போதும் கலகலப்பாக இருப்பீங்க, இன்றைக்கி என்ன இப்படியா இப்போ இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி காலையிலேருந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன், நான் ஏன் இப்படி இருக்கேன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி வேலு சுடரை கூட்டிகிட்டு போனது, அப்புறம் அந்த கிரவுண்டில் வந்து இருந்தது, இது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அந்த வேலுக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தால் அவன் இப்படியெல்லாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவனெல்லாம் சும்மா விட்டீங்களா? எழில் வந்து அவரை டிஷும் டிஷும் பண்ணார், இருப்பினும் வந்து அதெல்லாம் பத்தாதுங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க மேடம், அவன் எங்கேயாவது மாட்டுவான், அப்படி மாட்டுறப்ப நம்ம அன்னைக்கு அவனை பத்திரமா வந்து அமுச்சு வச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தீபாவும் இந்துமதியாவையும். இன்னொரு விஷயம் வந்து நான் வந்து வெள்ளை கலர் கோட் போட்ட இடத்துல வந்து நான் வந்து சுடர் சேர்த்துருந்தாங்களா, அங்கே நான் போய் பார்த்தேன்னா அப்போ எனக்கு ஒரு தகவல் வந்து வந்துச்சு. சாரதா அம்மா வந்து என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்தவங்க, அவங்க வந்து சுப்பிரமணியங்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்போனா சுடர் வந்து உங்களோட சொந்த தங்கச்சியா, அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இப்படி ஒரு பாண்டிங் வந்து இருந்துச்சாங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தீபா. ஆமாம் தீபா, எனக்கு இருக்கிற கவலைக்கு அர்த்தம் இப்போ கிடச்சிருச்சு. என் பசங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு அவங்களோட சொந்த சித்தி வந்துட்டாங்க. எழில வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கும் சுடருக்கு வந்து எல்லா தகுதியும் இப்போ இருக்குது. தகுதியும் மட்டும் இல்லை, உரிமையும் இப்போ இருக்குது. யாரும் இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே அந்நியங்கிறவங்க வரவே இல்லை, சொந்தத்துக்குள்ளே தான் கல்யாணம் நடக்குதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் நான் இன்னொரு வாட்டி இதை கன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நான் உண்மையான பாசம்தான் வச்சுருக்கேன். அவள் என்னோட சொந்த தங்கச்சியாக இருந்தாலும் இல்லாட்டாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து கொஞ்சம் கூட குறையாது. இருப்பினும் எனக்கு இன்னொரு வாட்டி எல்லா உண்மையும் கரெக்டாக வந்து தெரியணும். சாரதா அம்மா தான் அசந்து தூங்கிட்டாங்க, நான் எப்படி போய் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க இந்துமதி ஆவி. என்ன மேடம் இவ்வளோ தானே, இந்த பிரச்சனையை என்கிட்ட விட்டுருங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு நம்ம இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி சொல்கிறேன். ஆனால் இந்த கெட்டப்பில் இல்லை, வேறு கெட்டப்பில். சுப்பிரமணி வந்து சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சாமி வந்து கும்பிட்றாங்க. கடவுளே, இன்னைக்கு நல்லபடியாக என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துருச்சு, அதை நினச்சாலே எனக்கு சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்துலையும் இருக்காங்க. வேலு இப்படி செய்வான்னு கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல, அந்த குடும்பத்துக்கே நான் நன்றி விசுவாசமாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என் பொண்ணை தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கேஷுவலாக வந்து சோபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க. நம்ம தீபா ஏதோ வந்து ரிப்போர்ட் எடுக்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, லிஸ்ட் எடுக்கிற மாதிரி. சார் நான் இது மாதிரி இங்கேருந்து வந்திருக்கேன், உங்களை பற்றி இருக்கிற டீட்டெயிலாம் வேணும், உள்ளே போய் பேசலாமான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து உள்ளே போய் பேசலான்னு சோபாவில் வந்து உட்காந்துருக்காங்க நம்ம தீபாவும் அந்த இடத்துல சுப்பிரமணியனும். ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து தன்னோட சொந்த வீட்டுக்குள்ளே வரப்ப எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ அதே மாதிரி நம்ம இந்துமதி ஆவிக்கு வந்து சூப்பராக வந்து உடம்பெல்லாம் செலுத்துக்கிட்டு அப்படியே வந்து உட்கார்றாங்க. அவங்களும் என்னோட அப்பாவா இல்லையா நீங்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கணுமே. தீபா கேளு தீபா. மேடம் எடுத்தோன்னே கேட்க முடியாது மேடம், இருங்க மெல்லமாக வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு, உங்கள் பேர் என்ன சார்? சுப்பிரமணி. ஆ கரெக்டாக இருக்குது சுப்பிரமணின்னு. இந்த வீட்டில் எத்தனை பேர் சார் இருக்கீங்க? நானும் என் பொண்ணும் சுடரும் இருக்கோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சார் உங்களுக்கு ஒரே பொண்ணு தானா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு மொத்தம் ரெண்டு பொண்ணு. சார் மூத்த பொண்ணு பேர் சுடரா இளைய பொண்ணு பேர் சுடராங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல தீபா எதுவும் தெரியாத மாதிரி கடைசி பொண்ணு பேர் தான் சுடர். அப்போனா அவங்க மூத்த பொண்ணு பேர் என்ன? தெரியாதுமா. என்ன சார் சொல்கிறீங்க தெரியாதுன்னு? நான் வந்து ஒரு இடத்துல வந்து என் பொண்ணை வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பியும் போய் பார்த்தா அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நான் சென்னைக்கு வந்தேன். நான் சென்னைக்கு வந்ததுக்கான முழு காரணமுமே கண்டிப்பாக என் பொண்ணை வந்து கண்டுபிடிச்சிருவேன் தான். ஏன்னா ஒருத்தவங்க வந்து என் பொண்ணை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறேன்னாங்க. அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசும்போதே அவங்க பேர் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பேர் சாரதா அப்படின்னு சொன்னோன்னே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த இடத்துல நம்ம தீபாவுக்கும் சுடருக்கும் இவங்க தான் இந்துமதியோட அப்பான்னு தெரிஞ்சிருச்சு. சரி சார், உங்கள் பொண்ணு கிடச்சிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஃப்ளோவில். என்னம்மா சொன்ன, என் பொண்ணு கிடச்சிட்டாளா? கூடிய சீக்கிரம் கிடச்சிருவாங்க சார், நம்பிக்கையோடு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தீபா மாட்டுங்க போகிறேன். நம்ம இந்துமதி ஆவி மாட்டுக்கும் அவங்க அப்பா தோளில் சாஞ்சி ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி காட்டுறாங்க. அப்பா நீ எங்கப்பா போன என்னை விட்டுட்டு, இப்போ தான் நான் உன்னை இத்தனை நாள் கழித்து பார்க்குறேன், ஆனால் நான் இப்போ உன்கிட்ட பேச முடியாத மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணுறாங்க.